திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை. எம்பிரான் புருடோத்தம நம்பி அருளிய திருவிசைப்பா. கோயில் பண் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். அம்பலத்தருள் நடம் ஆடவேயும் யாதுகொள் விளைவதென்றஞ்சி நெஞ்சம் உம்பர்கள் வன்பழியாளர் முன்னே ஊட்டினர் நஞ்சையென்றேயுமுய்யேன் வன்பல படை உடை பூதம் சூழ வானவர் கணங்களை மாற்றியாங்கே என் பெரும் பயலமை தீரும் வண்ணம் எழுந்தருளாயெங்கள் வீதியூடே. திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை. வேத சிறப்பு. திருமந்திரம். திருச்சிற்றம்பலம். வேதத்தை வீட்ட அறமில்லை வேதத்தின் ஓததகும் மரம் எல்லாம் மூல தர்க்க வாதத்தை வீட்டு மதிஞர் வலமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதமுறை தானும் வேதியன் நாகிலன் வேதமுறை தானும் வேதா விளங்கிட வேதமுறை தானும் வேதியர் வேள்விக்காய் வேதமுறை தானும் மெய்ப்பொருள் காட்டவே. திருச்சிற்றம்பலம்.